பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தான். அப்புறம் என்னங்க எழுதியிருக்காங்க? இந்தியாவின் நிலைப்பாட்டை வெளிநாடுகளுக்கு விளக்க அனைத்து கட்சி தூதுக்குழு இருபத்தி ரெண்டாம் தேதி பயணம். கனிமொழி தலைமையிலான குழு ரஷ்யா, ஸ்பெயின் செல்கிறது. எனக்கு சிரிப்பு வருதே. தமிழ்நாட்டு மக்களை உங்களுக்கு சிரிப்பு வரலையா? அது சரி, நான் நீதி நேர்மை உண்மை உழைத்து சாப்பிட்றவங்களா இருந்தால் என்ன மாதிரி அதனால் அப்படி ஆனந்தமாக சிரிக்கும். நீ எங்கே அடித்து பிடிச்சி ஆட்டையை போட்டு ஏமாற்றி திருடி கொள்ளை அடித்து ம் மற்றவன் பொண்டாட்டியை கனவுல நினச்சிக்கின்னு ம் விரோதி கூட பசின்னு வந்தால் சோறு போடுன்னு சொல்லுது வேதம். நீ டோட்டலாக வயிற்று தின்றியடா எப்பா. உன் குழந்தை குட்டிங்கெல்லாம் ரோட்டில் போய் நிற்கிது, அது கூட தெரில. இது பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானா? இந்தியாவின் நிலைப்பாட்டை வெளிநாடுகளுக்கு போய் விளக்க போகிறாங்க. இங்கே பிச்சை எடுக்கிற பயலை பற்றி தெரியலையாம்.